வணக்கம். இன்று நாம் பார்க்கப் போவது ஹாலிவுட் படங்களுக்கும் சென்சார் உண்டு என்பதை பற்றித்தான். அதற்கு முன் இந்த சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்திருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோவுக்கு போவோம். நமது இந்திய திரைத்துறையில் தவிர்க்க முடியாத ஒரு தலைவலி என்றால் தணிக்கை துறையினரைத்தான் திரைப்படத்துறையினர் சொல்வது வழக்கம். இந்த தலைவலி ஏதோ இந்தியாவுக்கு மட்டும் ஏற்பட்டதல்ல. தாராளமான ஆபாச காட்சிகளுக்கு பெயர் பெற்ற ஹாலிவுட்டிலும் இந்த சென்சார் தொந்தரவு இருக்கிறது. நூறாண்டு சரித்திரம் கொண்ட ஹாலிவுட் சினிமா வரலாற்றின் ஆரம்ப காலங்களில் சென்சாரே கிடையாது. ஆனால் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தி கிஸ் என்ற படம் வெளிவந்தது. சென்சாரின் அவசியத்தை அது புரிய வைத்தது. அதில் ஒரு ஆணும் பெண்ணும் உதடு பிரியாமல் உதட்டோடு உதடாக முத்தமிடுவதை பார்த்து பலர் பதறிப்போயினர். அப்போதே சினிமாவுக்கு கடிவாளம் போட வேண்டும் என்ற வாதங்கள் எழுந்தன. அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் டோன்ட் சேன்ஜ் யுவர் ஹஸ்பண்ட் என்ற படத்தில் கதாநாயகன் சிகப்பு விளக்கு பெண்ணிடம் சென்று வியாதியை பெற்று வருவதாக கதை. இதில் சகட்டுமேனிக்கு ஆபாசம் நிறைந்திருந்தது. அதனை பார்த்து மக்கள் நொந்து போயினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அவுட்சைட் தி லா என்ற படம் ஏராளமான வன்முறை காட்சிகளை கொண்டதாக வெளிவந்தது. அதை பார்த்ததும் கிறிஸ்தவ பாதிரியார்கள் கொதித்து போனார்கள். அதோடு நின்றுவிடாமல் நீதிமன்ற கதவையும் தட்டினார்கள். அதன் எதிரொலியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் மோஷன் பிக்சர்ஸ் கமிஷன் என்ற அமைப்பை அமெரிக்க உச்சநீதிமன்றம் உருவாக்கியது. ஆனால் இது பெயரளவில் மட்டுமே இருந்தது. விரசமான காட்சிகள் நிறைந்த பல படங்கள் வசூலில் சக்கை போடு போட்டன. மீண்டும் சென்சார் கெடுபிடிகளை அதிகமாக்க வேண்டும் என்ற வேண்டுகோள் நாடு முழுவதும் எதிரொலிக்க தொடங்கியது. அமெரிக்க அரசு புரொடக்ஷன் கோட் என்ற அமைப்பை ஏற்படுத்தி சினிமாவில் எதை காட்டலாம் எதை காட்டக்கூடாது என்ற விதிமுறைகளை உருவாக்கியது. அப்படியும் விதிமுறைகள் தொடர்ந்து மீறப்பட்டன. இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஹாலிவுட்டில் இருக்கும் எட்டு பெரிய ஸ்டுடியோக்கள் ஒன்று சேர்ந்து Motion Pictures Association of America என்ற புதிய அமைப்பை ஏற்படுத்தின. அரசின் பழைய புரொடக்ஷன் கோடை இது தூக்கி எறிந்துவிட்டு ரேட்டிங் சிஸ்டம் என்ற புதிய விதிமுறைகளை இவர்கள் கொண்டு வந்தார்கள். இதில் ஜி, பிஜி, ஆர் என்ற மூன்று வகையான சர்டிபிகேட்டுகளை கொண்டு வந்தார்கள். ஜி என்றால் ஜெனரல், அதாவது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேண்டுமானாலும் இந்த படத்தை பார்க்கலாம் என்ற அர்த்தம். பிஜி என்றால் பேரண்ட்ஸ் கைடன்ஸ் என்று பொருள். அதன்படி சிறுவர்களுடன் பெற்றோர்கள் கட்டாயம் இருக்க வேண்டும். ஒரு மாதிரியான காட்சிகள் வந்தால் பிள்ளைகளின் கண்களை மூடிவிட்டு பெற்றோர்கள் மட்டும் பார்க்கலாம். ஆர் என்றால் ரெஸ்ட்ரிக்ட், அதாவது சிறுவர் சிறுமியர்களுக்கு இந்த படம் ஏற்றதல்ல என்று பொருள். இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் மேலும் சில விதிமுறைகளை சேர்த்தார்கள். அதன்படி ஆர் என்றால் பதினேழு வயதுக்கு குறைவானவர்கள் பார்க்கக்கூடாது என்றும், இந்த ஆறுடன் பிஜி பதிமூணு என்ற ஒன்றை சேர்த்தால் பதிமூணு வயது நிரம்பியவர்கள் பெற்றோருடன் சேர்ந்து படம் பார்க்கலாம் என்றும் கொண்டு வந்தார்கள். இது பெற்றோர்களை எச்சரிக்கை செய்வதற்காக தரப்பட்டது. இது போக என்சி பதினேழு என்ற ஒன்றும் தரப்பட்டது. இந்த சான்றிதழ் பெற்ற படத்தை பதினேழு வயதுக்கும் குறைவானவர்கள் பார்க்கக்கூடாது என்பது பொருள்.
இப்படி ஏகப்பட்ட பிரிவுகளில் சான்றிதழ்களை கொடுத்தாலும் சென்சார் போர்டுக்கே படங்களை அனுப்பாமல் வெளியிடவும் செய்யலாம். அப்படிப்பட்ட படங்களை என்ஆர் என்று சொல்வார்கள், அதாவது நான் ரேட்டட். ஹாலிவுட்காரர்கள் ஜி சர்டிபிகேட்டை அவ்வளவாக விரும்புவதில்லை. இதற்காகவே பல நல்ல படங்களில் கூட ஒன்றிரண்டு ஆபாச காட்சிகளையோ நிர்வாண காட்சிகளையோ இணைத்து மோசமாக எடுத்துவிட்டு பிஜி பதிமூணு என்று வாங்குவதையே விரும்புகிறார்கள். இல்லையென்றால் நிர்வாண படம் என்று ஆர் சான்றிதழ் கொடுங்கள் என்கிறார்கள். இத்தகைய படங்களுக்குத்தான் தியேட்டர்களில் கூட்டம் அலைமோதுகிறதாம். அதனால்தான் ஆங்கில படங்கள் எல்லாவற்றிலும் ஒன்றிரண்டு ஆபாச காட்சிகள் வந்து விடுகின்றன. சரி, இந்த சான்றிதழ்களின்படிதான் படம் பார்க்க அமெரிக்க தியேட்டர்கள் அனுமதிக்கின்றனவா என்றால் எதையும் யாரும் கண்டுகொள்வதில்லை என்பதுதான் பதில். எந்த படத்தையும் யார் வேண்டுமானாலும் பார்க்கலாம் என்பதுதான் நிதர்சனம். பின் எதற்கு இந்த சான்றிதழ்? இதை வைத்துத்தான் கூட்டம் வருகிறது என்கிறார்கள் தயாரிப்பாளர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.